ஹாய் காய்ஸ், வண்ணாரப்பேட்டைக்கு வந்துட்டேன். எப்படி வேர்த்து போகுது பாருங்க. வீட்டுக்குள்ளே இருந்து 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 பழகிச்சு. வெளியே எங்கே போனாலும் அப்படியே வேர்த்து போகுது. ஓகேவா? நைட்டு தங்கச்சிக்கு சுடிதார் தான் வாங்கணும்னு வந்தேன். பார்த்தேன், ஒரு 2 சுடிதார் தான் நல்லா இருந்தது. 2 சுடிதார் செலக்ட் பண்ணிட்டேன். வேறு ஏதாவது சுடிதார் நல்லா இருந்ததுன்னா அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு போகிறது தான் வேலை. போகும்போது ஒரு பீச் ஸ்டேஷன் போயிட்டு ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிட்டு தான் போகலான்னு. ஸ்டைலாக இருக்காங்களா? இந்த டிஷர்ட் நல்லா இருக்குதா? அன்றைக்கி மேக்ஸில் வாங்கினது தான். எனக்கே தெரியுது நான் ஸ்டைலாக இருக்கிறேன். செல்ஃபி நானே வீடியோ ட்ரெஸ் எல்லாம் வீடியோ கால் வீடியோ எடுத்து காட்டலாம். பட் ஆனால் வந்து இவங்க வீடியோ எடுத்து காட்டுதான் தங்கச்சி. என்னது வீடியோ கால் பண்ணி அவங்களுக்கு காட்டணும். ஏன்னா நம்மளா போட போகிறோம், நம்ம இஷ்டத்துக்கு வாங்குவோம். நான்லாம் போனால் அது இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு அரை மணி நேரமாக என்ன பாருங்க வேர்த்து போய் பாருங்க. லேடிஸ்னாவே தான் இல்லை, ஆமாம் ரொம்ப கஷ்டம். நான்லாம் பாருங்க 10 நிமிஷம் செலக்ட் பண்ண பாருங்க, தெரியும் அவ்வளோதான் இதுதான். சரி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பையா வர வரைக்கும் வீடியோவை வெயிட் பண்ணுவோம். இந்த விளாகுக்கு என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க? எங்க அம்மாக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாமா? பண்ணுவோம் பண்ணுவோம். இந்த ரோட்ல பேசுறது எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கும். அது பழகலை. வீட்லயே சரியா பேச மாட்டேன், ரோட்ல வந்து என்ன பேசுறது? சரி துணி வந்து நான் ஆன் பண்றேன், ஃபுட்டேஜ் வேஸ்ட் ஆகும்.
வணக்கம்ண்ணா.
வாங்கண்ணா.
நீங்கள் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க இந்த கடை?
1 இயர் தான் நான் வச்சுருக்கேன் கடை வச்சு.
1 இயர் தான்.
ஆமாம்.
ஏன்னா உங்கள் கடையில் எல்லா மெட்டீரியல் நல்லா இருக்கு, ஃபுல்லாக பார்த்தோம்.
ஆ ஓகே
எங்கள் ஃபேமிலி மேரேஜுக்கு உங்கள் கடையில் தான் எடுத்திருக்கோம் எல்லாமே.
ஓகே.
ஓகேவா? அதெல்லாம் எத்தனை வருஷம் உங்கள் கடை வச்சிருந்தீங்க ஆல்ரெடி?
இல்லை இல்லை, நான் 22 வருஷமாக இந்த ஃபீல்டில் தான் இருக்கிறேன். வேறு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
அதான் வேறு கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ தனியாக வச்சுருக்கிறேன் கடை வச்சு.
தனியாக.
ஆமாம்
இதுதான் உங்கள் ஃபேமிலி பிஸ்னஸே இதுதானா?
ஆமாம், ஃபேமிலி பிஸ்னஸே தான். அப்பா அம்மா எல்லாருமே இதில். அப்பாலாம் அப்பா காலத்துலேருந்து பண்ணுறாங்க. எல்லாருமே வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ நான் தான் வச்சுருக்கேன், தனியாக வச்சுருக்கேன்.
நீங்கள் மட்டும் தனியாக செஞ்சுருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் மட்டும் தனியாக தான் செய்கிறேன்.
மேரேஜ் ஆயிடுச்சுங்களா உங்களுக்கு?
ஆ ஆயிடுச்சுண்ணா.
பிஸ்னஸ் அந்த அளவுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் ஒரு 10 வருஷமா ஃபீல்டில் இருக்கீங்க. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் 22 வருஷமாக இருக்கேண்ணா.
22 வருஷமா ஃபீல்டில் இருக்கிறீங்க. முன்ன பிஸ்னஸ்க்கு இப்போ பிஸ்னஸ் டிஃப்ரெண்ட் தெரியுது.
கண்டிப்பாக இருக்குண்ணா.
என்ன பிஸ்னஸ் டிஃப்ரெண்ட் தெரியுது?
விலைவாசி தானே, வேறு எதுவும் இல்லை.
மக்கள் அந்த அளவுக்கு மக்கள் வாங்குறாங்க. இப்போ ஆன்லைன்ல வாங்குறதுனால உங்களுக்கு ஏதாவது வியாபாரம் பாதிக்குதா?
அப்படி இல்லைண்ணா, ஆன்லைனில் வாங்குறதுனால அது ஒன் டைம் தான் வாங்குவாங்க. ஒரு வாட்டி வாங்கிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வாங்க மாட்டாங்க.
ஆன்லைன்
ஆமாம், வந்து பீஸ் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அது வேறு மாதிரி இருக்கும் குவாலிட்டி. அந்த ஆன்லைன் பீஸ் ஒன்று இருக்கும், குவாலிட்டியே வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோ. ஆமாம்
இப்போ வந்து மேக்சிமம் இந்த பண்டுக்கெல்லாம் படம் எடுக்க வருவாங்க.
ஆமாங்கண்ணா.
பண்டுக்கு எடுக்கிற ஐட்டம்லாம் வருவாங்க.
ம்
அது மாதிரி கஸ்டமர்ஸ்லாம் வந்தாங்கன்னா உங்களால அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுக்க முடியுமா?
ம் கண்டிப்பாக கொடுக்கலாண்ணா.
உங்க கடை கரெக்டாக எங்க இருக்குங்களா? லேண்ட்மார்க் மெசேஜ்
லேண்ட்மார்க் வந்து எம்சி ரோடில் வந்து ஆறுமுகநாடார் ஸ்கூல், அதுக்கு வந்து பக்கத்து சந்து, உள்ள போலீஸ் குவார்ட்டர்ஸு மெயின் கேட்டு தான் நம்ம சந்து.
உங்க கடைக்கு வரணும்னா இதான் landmark.
Landmark police quarters main gate சந்து தான். ஆளவந்தான் ஸ்ட்ரீட்டு நம்ம ஸ்ட்ரீட். ஆமாம்,
கடை எந்த டேட்ல லீவ் இருக்கும்?
லீவே கிடையாதுண்ணா, எப்பயுமே இருக்கும் கடை.
ரேட்டு வந்து நம்ம கஸ்டமர் பண்டுக்கு போவோம், ஏன்னா பண்டு சீசன் வருது.
கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். பண்ணி சார்லாம் நிறையா பண்ணுறோம், நம்ம பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக பண்ணி.
என்ன ரேட்ல ஆரம்பிக்குது சாரீலாம்?
சாரீலாம் உங்களுக்கு 100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
100 ரூபா.
ஆமாம்,
100 ரூபா சாரி ஏதாவது காட்ட முடியுமா?
எல்லாமே குடோனில் தானே இருக்கும். குடோனுக்கு நீங்கள் வந்தால் தான் பார்க்க முடியும். நான் வீடியோ வேணால் எடுத்து உங்கள் ஓகே காட்டுறேன்.
சரி, 100 ரூபா சாரி காட்டுங்க. இப்போ ஏதோ ஒரு மெட்டீரியல் காட்டுறேன். நீங்க
இது அதான் இந்த ஆன்லைன் டாப்பு.
Online top.
ஆமாம்.
ஆன்லைன் டாப் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆ, வச்சுருக்குறோம்.
வச்சுருக்கீங்க.
வச்சுருக்குறோம். அதான் சப்ளை பண்ணல.
நீங்கள் ஆன்லைன் சப்ளை பண்ணுறீங்களா?
அது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்றதை காட்டுறதுக்காண்டி, ஜனங்களுக்கு காட்டுறதுக்காண்டி வச்சுருக்குறோம். வேறு எதுவும்.
சரி காட்டுங்க. வெயிட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஆன்லைனில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற டாப்லாம் அவர் காட்டுறாராம். பிரிச்சு அப்படியே வெளியே பிரித்து காட்டுங்க. இதுதான் ஆன்லைன் டாப்புங்களா?
ஆ, இதான் ஆன்லைன் டாப்புங்க.
இன்னும் இவ்வளோ நைஸாக இருக்குங்களா?
ஆமாம்.
லேஸாக இருக்கும்.
ஆமாம், பாலிஸ்டர் வரும் ஃபுல்லாக.
இது என்ன ரேட்டு வரும்?
இது ஆன்லைன்லேயே விற்கிறாங்க, உங்களுக்கு 150 ரூபா விற்கிறாங்க. நம்ம வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்போம்.
நீங்கள் என்ன ரேட்டு கொடுக்குறோம்? நீங்கள் 100 ரூபாய். நல்லா ஒரு பிரித்து காட்டுங்களா?
இது வந்து 5XL.
5XL.
ஆமாம்.
5XL 100 ரூபா.
100 ரூபா.
Okay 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 sir.
ஆ, ஓகேண்ணே.
நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் வீடியோ பார்ப்பாங்க.
ஓகேண்ணே.
பண்டுக்கு விசிட்டிங் எல்லாம் காட்டுங்க.
ஓகேண்ணே.
நான் போட்டு விட்றேன்.
சரிண்ணே.
கண்டிப்பாக கஸ்டமர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ரேட்லாம் பண்ணி கொடுங்க.
ம்.
பண்டு கஸ்டமர் கண்டிப்பாக வருவாங்க.
ஓகே, கண்டிப்பாக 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 பண்ணுறேன்.
சீசன் வந்துருச்சு.
ஓகே, கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஓகேவா?
ஓகேண்ணே.
ரொம்ப நன்றி.
Thanks.